Hi friends, வணக்கம் and welcome to Achu Jaishu vlogs. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ரவா பொங்கல். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு குக்கரில் 1/4 கப் பாசிப்பருப்பு போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்போட ஸ்மெல்லு வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடி விட்டு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி அதை கரண்டியால் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றி அதோடு 1 கப் ரவையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்படி வறுத்து சேர்க்கும்போது கொழகொழப்பு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இதே மெத்தடில் தான் உப்புமாக்கும் கேசரிக்கு இதெல்லாம் வறுத்து சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் நெய் சேர்த்து அதோட 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து அதோட வேக வைத்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டுருங்க. 5 மினிட்ஸ் நல்லா கொதி வந்த உடனே வறுத்து வச்ச ரவையை அதோட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விடுங்க.
5 மினிட்ஸ் மூடி போட்டுருங்க. நல்லா வெந்து வந்துடும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்ல சூப்பரான ரவா பொங்கல் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் வச்சு பரிமாறினா சூப்பராக இருக்கும். இந்த ரவா பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.